இல்ல, அந்த பாஷையில ஊர், ஊர் என்ற ஊரை சேர்ந்தவர்னு சொல்லுவாங்க. அதான் பேரான்னு நமக்கு தெரியல. ஆனா அவன் வாழ்ந்த தடயங்கள்லாம் இருக்கிறது, அது நீங்க அடிக்கடி பாக்குறீங்கன்னு நல்லா சொல்லி காட்டுறான். ரசூல் சஹாபாக்களை நோக்கி எல்லாம் சொல்றான், டெய்லி காலையிலையும் மாலையிலையும் பார்க்கத்தானே போய் செய்றீங்க, அப்புறம் ஏன் படிப்புல வர மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னா அவ்வளவு கிட்ட இருக்கு. மதீனாவுக்கு அவ்வளவு கிட்ட இருக்க போய் தான் காலையிலையும் பாக்குறீங்க ராத்திரிலையும் பாக்குறீங்களேன்னு நல்லா சொல்லி காட்டுறான் சில வசனங்கள்ல. அப்ப மதீனாவுக்கு பக்கத்துல அந்த சமுதாயம் வாழ்ந்திருக்கு என்பதற்கு Quran லேயே சான்று இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் 1183ல, ஒமாஹிய மினல் ஸாலிமீன பிபஈத், அந்த ஊர் இந்த அநியாயக்காரர்களுக்கு தூரத்தில் இல்லை, கிட்டத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான் 1183ல. அதே மாதிரி 1577 அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஓ இன்னஹா லபி சபீலின் முகீம், அந்த ஊர் மெயின் ரோட்ல தான் இருக்குது, முக்கியம்னா நேரான பாதையில தான் இருக்கிறது, மெயின் ரோட்ல இருக்குது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். இது வந்து 1577ல. அதுக்கப்புறம் 37 38 சொல்லி காட்டுறான், ஓ இன்னக்கும் லதமுர்ரூன அலைஹிம் முஸ்பிஹீன், நீங்கள் காலை நேரத்திலும் அதை கடந்து செல்கிறீர்கள், ஓ பில்லைலி, இரவிலும் கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள், அவளா தாக்கிறோம், சிந்திக்க மாட்டீர்களா? காலையிலையும் பாக்குறீங்க ராத்திரிலையும் பாக்குறீங்கன்னா இவங்க போய் வரக்கூடிய ஒரு பாதையில் அது இருக்கிறது என்பதை திருக்குறானிலிருந்து வழங்குறதுனால ரொம்ப தூரத்துக்குலாம் பாலஸ்தீன் பக்கத்துலாம் ஓட வேண்டியதில்லை. அதை சுத்திய இந்த ஹிஜாஸ் அந்த அதை சுத்திக்கவே தான் இருந்திருக்க வேண்டும் என்று ஆய்வு செய்து அது எங்க இருக்குது என்று தேடி பிடித்து லூத் நபி வாழ்ந்தது, உங்களுடைய கட்டிடங்கள் அழிக்கப்பட்ட பிறகு அந்த ஊருடைய அமைப்புகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு கண்டுபிடிச்சு என்ன எடுத்திருக்கிறாங்கன்னா அதை ஒத்துக்கலாம். ஏன்னா அல்லாஹ் சொன்னதுக்கு ஏற்ற ஆதாரம் இருக்குல்ல, கிட்டத்தில் இருக்குன்னு சொல்லி கிட்டத்துல எந்த இதா இருக்குங்கிறத ஆய்வு பண்ணி செய்யறாங்க. அதுக்கப்புறம் லூத் அலைஹிஸ்ஸலாம் செய்த பிரச்சாரங்கள், பிரச்சாரத்துல தான் கிடைக்குது வரலாறு வரணும், எக்ஸ்ட்ரா ஒன்றும் கூட எல்லாம் கிடைக்கல. என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னு கேட்டா அவங்களுடைய பிரச்சாரத்தை வந்து 7வது அத்தியாயம் 80 முதல் 84 வசனம் வரைக்கும் உள்ள ஒரு 4 வசனங்கள் 5 வசனங்கள் சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்னு கேட்டா லூத்தையும் நினைவு கூறுங்கள், இது காலலி கௌமிஹி, தமது சமுதாயத்திற்கு போய் பிரச்சாரம் செய்தார். தஅத்தூனல் ஃபாஹிஷா, அசிங்கமான காரியத்தை செய்கிறீர்களா? மா சபகக்கும் பிஹா மின் அஹது மினல் ஆலமீன், உலகத்துல உங்களுக்கு வந்து யாரும் இதை செஞ்சது இல்லப்பா அப்படிங்கிறாரு. இந்த முதல்ல இந்த மாதிரி ஹோமோசெக்ஸை உண்டாக்குனது யாரு? இவங்க தான். இவங்களுக்கு முன்னாடி அப்படியான ஒரு சிந்தனையோ அப்படி ஒரு மென்டாலிட்டியோ மனித குலத்துக்கு இருக்கல என்பதை திருக்குர்ஆனே சொல்லுகிறது. உங்களுக்கு முந்தி யாரும் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யல அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். இது ஒன்னாச்சா, அது என்ன காரியம்னு விளக்குறாரு. இன்னக்கும் தாத்தூனர் ரிஜால், நீங்கள் ஆண்களோடு கூடுகிறீர்கள், சகவத்தன் மன, அதாவது காம உணர்வோடு, மிந்தூனி நிசா, பெண்களை விட்டு விடுகிறீர்கள், வல்லந்தும் கோமன் முஸ்ரிஃபூன், நீங்கள் வரம்பு மீறிய சமுதாய ஒரு சிங்கிள் அஜெண்டா தான் இருக்கு. அதாவது கடவுள் கொள்கை சொல்வதோட முக்கியமான அஜெண்டா என்னன்னு கேட்டா இந்த ஒரு தீமை ஒழிக்கிறது, இந்த ஒரு அநியாயத்தை ஒழிச்சு கட்டணும், அதை வந்து விலைக்கு பிரச்சாரம் பண்ணணும் என்பதுதான் அவருடைய முக்கிய பிரச்சாரம் முழுசு தான் சொல்றாரு.
அல்லாஹ்வை பத்தி லேசா அப்படி சொல்லிவிட்டு பாக்கி எல்லாம் என்னன்னு கேட்டா அந்த ஒரு தீமையை ஒழிக்கிறதுக்கா இல்ல ஒரு நபி அனுப்புறான்னா பாருங்களேன், அப்படியான ஒண்ணு. அப்ப பல்லந்தும் கோமுன் முஸ்லிமூன், நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கிறீர்கள் அப்படின்ற உடனே அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? ஹுமாக்கான ஜவாப கௌமிஹி இல்லா அன் காலு அஹ்ருஜூஹும் மின் கரியத்திக்கும், இவங்க ஊரு விட்டு வெளியேத்துங்கப்பா, இதான் அவங்க சொன்ன பதில். இன்னஹும் உனாசுன் யத்தஹருன், ரொம்ப சுத்தமான ஆட்களா இருக்கிறாங்க, கிண்டல் பண்றாங்க. இன்னஹும் உனாசுன் யத்தஹருன், ரொம்ப சுத்தமான ஆட்களா இருக்கிறாங்கப்பா இவங்க, இவங்களை வெளியேற்றுங்க ஊரை விட்டு என்று கிண்டல் பண்ணார்கள். அதே மாதிரி அஞ்சைனாஹு அகலஹு, அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் காப்பாற்றினோம். இல்லம் அத்தஹு, அவருடைய மனைவியை தவிர. ஏற்கனவே மனைவி பற்றி சொல்லியாச்சு. நூஹ் நபி சொல்லும் பொழுது இவர் மனைவியும் அவரால் காப்பாற்ற முடியலன்னு சொன்னோம்ல, அந்த மனைவி தான். மனைவியை தவிர குடும்பத்தாரை காப்பாற்றினோம். காணத்து மினல் காபிரீன், அழிந்து போகக்கூடியவர்களில் அவளும் சேர்ந்து விட்டாள். அவ பொண்டாட்டி வந்து கெட்டவளா இருந்திருக்கா. அந்த பொண்டாட்டி கூட கெட்டவளா இருந்த காரணம் என்னன்னு கேட்டா சரியான கிழவி. அவளே கிழவின்னு சொன்னா இவர் அதை விட கிழவனா இருந்திருப்பார்ல. அதனால அந்த கிழவியா இருந்தவனே என்ன செஞ்சுச்சுன்னா அது இந்த மாதிரி வேலையில இறங்கிருச்சு, ஆள் பிடிச்சி கொடுக்குற வேலை இந்த மாதிரி அப்படி போயிருச்சு. அம்தர்னா அலைஹி மத்தரன், அவர்களுக்கு ஒரு மழையை பொழிவது. மழை என்ன தண்ணீர் நினைச்சுக்க கூட, அந்த இடத்துல மழைன்னு வருது, அது என்ன மழைன்னு வேற இடத்துல வருது. மழைன்னா கல்லு மழை, மழைண்டா என்னடா தண்ணீர் கிடையாது. அம்தர்னா அலைஹி மத்தரன், அவர்கள் மீது ஒரு மழையை பொழிவித்தோம். பொன்னர் கைஃபக்கான ஆக்கிபத்துல் முஜ்ரிமீன், குற்றவாளிகளுடைய முடிவு எப்படி ஆனது என்று சிந்தித்து பாருங்கள் என்று 7வது அத்தியாயத்தில் 80 முதல் 84 வரைக்கும் உள்ள வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 11வது அத்தியாயத்தில் 83வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அவர்கள் அழிக்கப்பட்ட நிகழ்ச்சியை சொல்லும் பொழுது அப்ப நடந்த சில நிகழ்வுகள் என்ன நடக்குது? அதாவது முதல்ல அந்த தூதர்கள் வந்து இப்ராஹிம் நபிட்ட வர்றாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதை வந்து சாப்பிட சொல்றாரு, அவர் பொரிச்சு இறைச்சி பொரிச்சிட்டு வர்றாரு. அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. உங்க நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறோம், அதோட எக்ஸ்ட்ரா வந்து இவங்களை அழிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். முடிச்சோம்ல, அந்த அந்த தொடர்ச்சியாக என்ன வருதுன்னு கேட்டா, பலம்மா தஹப அன் இப்ராஹிம் ரவு ஃபஜாஅத்துஹுல் புஸ்ரா யுஜாதிலுனா ஃபீ கௌமி லூத். இப்ராஹிம் நபிக்கு வந்து நல்ல புள்ள புடுற செய்தின்னு சொல்லிவிட்டு உங்களை பயங்காட்டுறதுக்கு வரல, நான் அவங்களை அழிக்கிறதுக்கு வந்திருக்கோம்னு சொன்ன உடனே ஒரு நார்மலுக்கு வந்துட்டாங்க. இப்ராஹிம் நபி வந்துட்டு என்ன பண்றாருன்னு கேட்டா, யுஜாதிலுனா ஃபீ கௌமி லூத், லூத்துடைய சமுதாயம் சம்பந்தமாக நம்மள்ட்ட வந்து, நம்மள்ட்ட இறைவன்ட்ட நம்மிடத்துல அவர் வந்து தர்க்கம் பண்றாரு. யாரில் எதுக்கு அழிக்கிற, இன்னும் டைம் கொடுக்கலாமே, இந்த மாதிரி பண்ணலாமா, பாவமா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிபாரிசு பண்றாராம். அவங்களுக்காக வேண்டி லூத்து சமுதாயத்திற்காக நம்ம கிட்டே அந்த என்ன பண்றாரு, தர்க்கம் பண்ணினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாம் பாராட்டுறான். இன்ன இப்ராஹிம் அல ஹலீமுன், இப்ராஹிம் ரொம்ப சகிப்புத்தன்மை மிக்கவர், அவ்வாஹுன் முனீப், ரொம்ப திருந்திக் கொள்ளக்கூடியவர், இறைவன்பார் மீளக்கூடியவராக இருந்தாரு. உடனே யா இப்ராஹிம் ஆரில் அன்ஹாதா, இப்ராஹிமே பேசாத, இதை பத்தி பேசாத. உடனே எல்லாம் தடுத்துருவான், இதை பத்தி பேசக்கூடாது. இன்னஹு கது ஜா அம்ர் ரப்பிக்க, உமது இறைவனுடைய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விட்டது, ஆர்டர் போட்டாச்சு, இனி மாற்றம் கிடையாது. இன்னஹும் ஆத்தீஹிம் அதாபுன் கைரு மர்தூத், தவிர்க்க முடியாத தண்டனை வந்தே தீரும், அவர்களுக்கு வந்தே தீரும், இதை பத்தி பேசாதன்னு அல்லாஹ் தடுத்துட்டான். தடுத்த உடனே அதுக்கப்புறம் லூத்துல போறாங்க. சம்பவம் இது வரைக்கும் வந்து இப்ராஹிம் நபி சம்பந்தம். அப்புறம் வருது வலம்மா ஜாத் ருசுலுனா லூத்தன் நம்முடைய தூதர்கள் லூத் நபி இடத்துல வந்த பொழுது சி அபிஹும், அதை வந்து பெரிய கெட்ட காரியமா நினைச்சாரு லூத். ஏன்னா வந்து மனுஷ வடிவத்தில் வர்றாங்க, இவங்க ஒரு ஆம்பளை கண்ண விட மாட்டாங்க. அது ரொம்ப பர்சனாலிட்டியா வானவர்கள் வர்றாங்களா, ஆகா இந்த மாதிரி வெளியூர் விருந்தா மலக்குன்னு தெரியல இவருக்கு, வெளியூர் விருந்தாளி வந்துட்டாங்களே, நம்மளத்துல இருந்திருக்காங்களே, இவங்க மோசமான கூட்டமா இருக்காங்களே இவங்க அப்படின்னு என்ன பண்றாரு, ரொம்ப அவங்களுக்காக ரொம்ப பரிதாபப்படுறாரு. பரிதாபப்பட்டு என்ன செய்யறாரு, ஹாதா யோமு நசீப், இது பெரிய கேடு பிடிச்ச நாள் தான், இது ரொம்ப மோசமான நாள் தான், இது என்ன ஆக போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லி அவர் புலம்புறார். அவர் நினைச்சபடியே வந்துட்டாங்க. அவர் நோக்கி எல்லாம் வேகமா ஓடிக்கொண்டு வருகிறார்கள். அதுக்கு வந்து தீய காரியம் செய்து கொண்டிருந்தார்கள். அவங்க என்ன பண்றாங்க, லூத் நபி அடே உங்களுக்கு வேணும்னா என் பொம்பளை பிள்ளை இருக்குடா கல்யாணம் பண்ணி தரேன்டா, ஹாவுலாயி பனாத்தி குன்ன அத்துகர் லக்கும், இதோ என் மக்கள் இருக்கிறார்கள், மகள் புதல்விகள் இருக்கிறார்கள், அவர்கள் உங்களுக்கு தூய்மையாக மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அங்கேயும் பிரச்சாரம் பண்றாரு. பத்தக்குல்லா, அல்லாவை பயந்து கொள்ளுங்கள், வலா துகுஸீனி ஃபீ லைஃபி, எனது விருந்தினர் விஷயத்தில் என்னை கேவலப்படுத்துகிறார்கள். அப்பவும் தெரியல மலக்குண்டு வந்தது, மலக்குன்னு ஒரு தெரியவே இல்லை பாருங்க, மறைவானது தெரியுமா நபிமார்களுக்கு பாருங்க. வந்தாச்சு, மலக்கு வந்தாச்சு, அவங்க வரட்டிட்டு வர்றாங்க. அந்த மலக்குகளா சொல்ற வரைக்கும் இவருக்கு தெரியல, இவர் மனுஷன் நினைச்சிட்டு இருக்கிறாரு. நினைச்சுக்கிட்டு அங்க மலக்குன்னு சும்மா இருப்பாரு, மலக்குகளா பண்ண முடியுமா, அல்லா வாத்துக்கிறோம் சும்மா இருந்துருவாரு. மனுஷன் நினைச்சிட்டு என்ன பண்றாரு, அட விருந்தாளிகளை கேவலப்படுத்தாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, அலைசமின்கும் ரஜுலுன் ரசீத், ஒரு நல்ல மனுஷன் கூட உங்கள்ட்ட இல்லையாப்பா அப்படின்னு மொத்தமே கட்டு போயிருக்கானுவ. ஒரு பையன் திருந்தல, அவரும் குடும்பத்தார் மட்டும்தான், குடும்பத்துல மைனஸ் கொண்டாட்டி. அவர் லூத்தல்வியை பொறுத்த வரைக்கும் அவர் குடும்பத்தாரை தவிர, அதுல ஒரு ஆள் கழிச்சுக்கிட்டு குடும்பத்தாரை தவிர ஒரு பயம் வரல. அவங்க கேட்கிறார், அலைசமின்கும் ரஜுலுன் ரசீத், ஒரே ஒரு நல்லவன் கூட உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்கிறார். ஆளு அவங்க சொன்னாங்க, லக்கத் அலிம்த மாலனா ஃபீ பனாத்திக மின் ஹக்கின், உங்க பொம்பளை பிள்ளையெல்லாம் எங்களுக்கு எந்த தேவையில்லைன்னு உனக்கு தெரியும். இன்னக்கல தஅலமு மா நுரீத், எங்களுக்கு என்ன வேண்டும் என்று நீ அறிந்து வைத்திருக்கிறாய் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப லூத் நபி சொல்றாங்க, லவ் அன்னலி பிக்கும் குவத்தன் அவ ஆவி இலா ருக்னின் சதீத், எனக்கு உங்களை ஒழிக்க பலம் இருக்க கூடாதா, அல்லாஹ் எனக்கு உங்களை அழிக்கிற ஆற்றல் தந்திருக்க கூடாது. கோபப்படுறாரு, உங்களை அழிக்க முடியலையே, அல்லது பலமான ஒரு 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 சப்போர்ட் எனக்கு இருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பதான் வானவர்கள் போட்டு உடைக்கிறாங்க விஷயத்தை. காலு யா லூத், லூத்தே இன்னா ருசுலு ரப்பிக்க, நாங்கள் உன்னுடைய இறைவனின் தூதர்கள். இதுக்கு பயப்படுற இருந்தாலும் நினைச்சுக்கிட்டாங்களே, நாங்கள் உன்னுடைய இறைவனுடைய தூதர்கள். லை யஸ்லு இலைக்க, உன்னை நெருங்கவே இயலாதவங்க. நீ இப்ப என்ன பண்றேன்னு கேட்டா, ஃபஸ்ரி பி அஹ்லிக பி கித்இன் மினல் லைலி, இரவோடு ஒரு இரவாக குடும்பத்தாரை கூட்டிக் கொண்டு ஊரை விட்டு வெளியேறு. எல்லாத்தையும் ஊரை விட்டு வெளியேற்றான். சாலிய நபிக்கு மட்டும்தான் அங்க வச்சு ரஹமத்தால் காப்பாத்து நல்லா சொல்றான், பாக்கி எல்லாத்தையும் வெளியேற்றுவான். அல்ல என்ன பண்றான், பி கித்இன் மினல் லைலி, இரவில் ஒரு பகுதியில வெளியே கூட்டிக்கிட்டு போ. வலா யல்தஃபித் மின்கும் அஹதுன், உங்களில் யாரும் திரும்பி பார்க்க கூடாது.
இல்லம்ரா தகவல் பொண்டாட்டி விட்டுட்டு போகாத நேரத்துல உன் பொண்டாட்டியை விட்டுவிட்டு பாக்கி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போ. இன்னஹு முஸீபுஹா மா அஸாபஹும், அவர்களுக்கு ஏற்படுகிற கதி அவளுக்கும் ஏற்படும். அதனால அவளை அங்க விட்டு விட்டு உன்னுடைய குடும்பத்தாரில் அந்த மனைவியை மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லாத்தையும் அழைத்துக் கொண்டு போ. இன்னமு இதஹும் சுபுஹு, அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நேரம் சுபுஹு நேரம். வைகறை பொழுது வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அலைச சுபுஹு பி கரீப், வைகறை பொழுது கிட்டத்தில் இல்லையா, சீக்கிரம் கிளம்பு. கடைசி ராத்திரில சொல்றாங்க, சுபுவுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கு போல இருக்கு.